ஏற்றுறப்போ நமக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கையால் சுவாமிக்கு பண்ணுறப்போ இன்னும் நல்லா இருக்கு.
நல்லா வாசனை பாருங்கள், வீடு ஃபுல்லாக திருஷ்டி போகுன்றாங்க.
ஆமாம்,
ஏன்னா இதில் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம் நம்ம, கொஞ்சம் குங்குலி வாங்கி போட்டுட்டீங்க.
மஞ்சள் போட்டிருக்கோம். பூ இந்த மாதிரி சத்தம் கேட்கணும்லம்மா?
ஆமாம், நல்லா மொறு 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 காஞ்சி பாரு. இப்போ நல்லா வெயில் அடிக்குதுமா, ரெண்டு நல்லா நல்லா காஞ்சிரும். சத்தம் வருது பாரு நல்லா. இந்த
ம், அந்த சாஃப்டே இருக்கக்கூடாது, மொறு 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 மொறுன்னு.
இந்த பாருங்க, அப்படியே நொறுங்கிது பாருங்க. இந்த ஆமாம், இந்த நொறுங்கிது பாருங்க.
அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்ம மிக்சியில் அரைக்கிறதுக்கு.
நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் கேட்டிங்கன்னா, இந்த பூஜைக்கு போகிறோம் பார்த்தீங்களா பூவெல்லாம், இந்த பூவெல்லாம் எடுத்து நான் காஞ்சி பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. பாருங்க, நல்லா காய வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? பாருங்க, இந்த பூ வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் கேட்டிங்கன்னா, நல்லா வாசனையான சாம்பிராணி பண்ண போகிறோம். வீட்டில் தூக்கி போகிற பூ ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், சேர்த்து வச்சு நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இது இல்லை, இது கூட என்னென்ன போட்டு அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வாசனையான பொருளை போட்டு அரைச்சி வச்சு கூட சாம்பிராணி, கிராம்பு, ஏலக்காய், கற்பூரம், ஜவ்வாது, மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், இந்த ஊதுவத்தியோட
தூள்
துகள் துகளாக அது எல்லாம் போட்டு அரைச்சிட்டு உங்கள்கிட்ட வரேன். அதுக்கப்புறம் நெய்யை விட்டு கலந்து காட்டுறேன் உங்களுக்கு.
இந்த
மறுக்கொழுந்து கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா நல்லா நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. மறுக்கொழுந்து எவ்வளோ கிடச்சா வாங்கி போடுங்க. மறுக்கொழுந்து மருவு ரெண்டும் நிறைய போட்டிங்கன்னா இயற்கையான வாசனை நல்லா இருக்கும் வீட்டுக்கு. இந்த மஞ்சத்தூள் ஏன் போடுறீங்கன்னா திருஷ்டி வைப்போம்னு சொல்கிறாங்க சில பேர். இது போட்டால் திருஷ்டி போகுமா, அதனால் நான் இந்த மஞ்சள் கலக்க பண்ணேன். இப்போ இதில் அரைச்சி வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதில் என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணிக்கு பதிலாக இந்த ரோஸ் வாட்டர் பிடிக்கிற அளவுக்கு, அதாவது பிடிக்கிறது பாருங்க, இந்த பாருங்க இப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டால் பிடிக்கிற மாதிரி வரணும். அந்த அளவுக்கு பிசைய நம்ம அதை பன்னீர் ஊற்றி பிசைய போகிறோம். அப்புறம் அப்புறம் இந்த பாருங்க நெய் நெய் போட்டு பிசைய போகிறோம். நெய் கொஞ்சம் ஊற்றி பிசைய போகிறோம். இந்த பாருங்க, கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். முதல்ல நெய் ஊற்றி கலந்துக்கிறேன். பா, இப்பயே பாருங்கள் வாசனை கம கமங்கிறது, வீடே தூக்குது வாசனை. பாருங்க, பன்னீர் ஊற்றுறேன். ரொம்ப ஊற்றக்கூடாது, அதை பிடிச்சி வீட்டில் இருக்கிற குழாய் எடுத்துவாங்க. வீட்டில் எல்லா வீட்டும் இந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி நினைக்கிறேன் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி குழாய் எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. அதை பாருங்க, கட் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். இல்லை நமக்கு வேணா ஷேப்ஸ்க்குன்னா நீங்கள் வாங்கிக்கலாம் கடையில். நாங்கள் வாங்கலை, வீட்டில் இருக்கிற வச்சு நாங்கள் இது அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறோம். இந்த மாதிரி
அப்படி உங்களுக்கு ஷேப் வேணும்னா சிரிஞ்ச் இருக்குது இல்லையா, சிரிஞ்சில் பண்ணிக்கலாம்.
ஆ அந்த அது பண்ணலாம். இல்லை இப்படி பிடிச்சிங்கன்னா பிடிக்கணும். இதை பாருங்க, இப்போ நமக்கு இது பன்னீர் போதுமானதாக இருக்குது பாருங்கள், போதும், அவ்வளோதான். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கத்தி ஹீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அழகாக இது மாதிரி ஷேப் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? ஆனால் இது நல்லா காயணும்ப்பா, உங்களுக்கு வெயில் நல்லா காய வச்சிடணும். நீங்கள் இது மாதிரி டைட்டாக அமுக்கிக்கணும். அமுக்கிட்டு
கேண்டில் இருக்குது, அதை தான் நாங்கள் வச்சு புஷ் பண்ண போகிறோம் பாருங்கள்.
இப்போ பேனா எடுத்துக்கலாம் இல்லையா, பென் கூட எடுத்துக்கலாம்.
ம் எது கம்ஃபர்டபுளாக இருக்கும்
இதுக்குள்ளே போகிற மாதிரி எதுனா தவதா பார்த்து எடுத்துங்க. சிரஞ்சினா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க வருது பாருங்கள்,
இந்த பாருங்க, வருது பாருங்க, தெரியவே இல்லைம்மா,
இந்த வருது பாருங்கள், அழகாக வந்துடும் உங்களுக்கு.
தெரியுதுங்களா?
ஆ இந்த பாருங்க
நல்லா புஷ் பண்ணாலே கொஞ்சம்.
அழகாக வந்துடும் பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன தோது அது குழாய்க்குள்ளே போகிற மாதிரி என்ன பொருள் உங்களுக்கு இருக்கோ, பேனா மாதிரியோ, இந்த மாதிரி நாங்கள் கேண்டில் வச்சுருக்கோம் நாங்கள், இந்த நீங்கள் சிரஞ்சு மாதிரி கூட பண்ணலாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க அழகாக வருது பார்த்தீங்களா? இந்த பாருங்க அழகாக வந்துச்சு பாருங்கள். இது வந்து அடுத்து பாருங்கள் ஸ்மால் சைஸு பண்ணியிருக்கோம் பாருங்கள்.
அடுத்தது வந்து சின்னது
குட்டியாக நமக்கு குட்டியான குட்டியாக படிக்கலாம், கொஞ்சம் பெருசு முதல்ல போட்டு பெருசு ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டாவது பாருங்கள் சின்னதாக இருக்கும், குட்டியாக அழகாக இருக்கும் இது. அது மாதிரி நம்ம ஷேப் நம்ம தகுந்த மாதிரி ஈஸியாக அது பாருங்கள், தெரியுதுங்களா?
பாருங்க, இது ஈஸியாக
இது குட்டினா உங்களுக்கு நான் அழகாக பார்க்கறதுக்கு இருக்கும். பெரு பாருங்க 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 செக்குன்னு வந்து பாருங்க பாருங்க ரொம்ப ஈஸியாக வந்து பாருங்க அது.
நல்லா டைட் கொடுக்கணும்.
ம் பார்த்தீங்களா சக்குன்னு வந்து பாருங்கள். உங்களுக்கு இதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா உங்களுக்கு பிடிச்சி விடுற மாதிரி வரணும் உங்களுக்கு.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக வெயிலில் நல்லா காய வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். என்னம்மா நாங்களே அப்படியே நிற்க கூட வைக்கலாம், அப்படியே படுக்க வச்சிருக்கோம் பாருங்க.
தெரியுதுங்களா? இதை பாருங்கள்
ஒன்று மேலே ஒன்று நல்லா காஞ்சிடுச்சு.
அப்படியே எல்லாம் காஞ்சி பாருங்க.
ஆனால் த்ரீ டேஸ் நாங்கள் வெயிலில் நல்லா காய வச்சோம்.
இது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஏற்றி பார்த்துடலாம். நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா வாசனை வருது இப்போ.
தெரியுதுங்களா?
பா
இதை இப்படி ஏற்றுறப்போ நமக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம கையால் சுவாமிக்கு பண்ணுறப்போ இன்னும் நல்லா இருக்கு.
நல்லா வாசனை பாருங்கள், வீடு ஃபுல்லாக திருஷ்டி போகன்றாங்க.
ஆமாம்,
ஏன்னா இதில் மஞ்சள் பொடி போட்டிருக்கோம் நம்ம, கொஞ்சம் குங்குலி வாங்கி போட்டுட்டீங்க.
மஞ்சள் போட்டிருக்கோம், அது
நாங்கள் இது போல மறந்த ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸுங்க. இது போல் மறந்துட்டோம் நாங்கள் போகிறதுக்கு, வாங்கி வச்சுருந்தோம் மறந்துட்டோம் போகிறதுக்கு நாங்கள்.
வேப்பில பொடி இருக்கு, மறந்துட்டோம் போல. பாருங்க.
நீங்கள் அதையும் போட்டுங்க, வேப்பிலை பொடியும் போட்டுங்க.